அவர்களுக்கு வந்து வாக்கு வங்கியே இல்லாமல் நோட்டா கீழே இருந்ததை மேலே கொண்டு வந்துடுவார். லெவல் இருந்து குழியில் கிடந்ததை தூக்கி கொண்டு வந்து ரோட்டில் வச்சுருக்காப்புல. அப்புறம் ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டு போய் சரி பண்ணாலும் அவன் பழைய மனுஷனாக இருக்க மாட்டான். அவன் ஒரு அளவுக்கு தான் செயல்பட முடியும். நீங்கள் மீம்ஸில் பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமலுமா வந்துட்டு இருக்காங்க. இல்லை விஜய் அஜித் வராங்களா? வர மாட்டாங்க. வடிவேல் தான் மீம்ஸை நிறைச்சிருப்பாப்புல ஃபுல்லாக. எப்போவுமே சோசியல் மீடியாவில் டாக் வடிவேலை பற்றி தான் இருக்கும். bjp க்கு ஒரு லெவலுக்கு மேலே அதற்கான வளர்ச்சியும் இல்லை. இங்கே உள்ள கலாச்சாரம், கலை, இலக்கியம் எது எதுக்குமே bjp க்கு ஒத்து போகாது. மொழி, கடவுள் எல்லாத்துக்குமே வந்து bjp க்கும் இங்கே தமிழ்நாட்டுக்கும் ஒத்தே போகாது அப்படின்றத நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்பீங்க. இப்போ வந்து அவர் தான் வெற்றி பெற போகிறாருன்ற மாதிரி தான் அங்கே இருக்குது. ஏன்னா வேறு எதிரிகளே இல்லையே. ஒன்று அதிமுக கோட்டைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போ அதிமுக கோட்டை ஏற்கனவே அதிமுக கோட்டையாக இருந்து bjp சேர்ந்து இருந்தப்பயே.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. அண்ணாமலையோட நிறைய ப்ரெஸ் மீட்டெல்லாம் பார்த்து நான் வியப்படுறேன் சார். ஓப்பனாக வந்து ஒரு சேலஞ்சு கொடுக்குறாரு. கோவையில் வந்து திமுக டெபாசிட்டை இழக்கும் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் ஓப்பனாக சேலஞ்சு கொடுக்குறான்றப்ப இது வந்து என்னென்னா சீரியஸாக ஏதோ ஆரம்பிக்கிறீங்களோன்னு நினச்சேன். அதாவது இப்போ நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம்னு வைங்களேன், திடீர்னு எவனா ஒரு குடிகாரன் ஊடால வந்துடுவான். அப்படியே போதையில் வந்து நடு ரோட்டுக்கு வந்துடுவான். அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, இந்த வண்டியில் யார் போகிறா, இவன் யார், படித்தவனா படிக்காதவனா, இவன் என்ன பொசிஷனில் இருப்பான், எதுவுமே தெரியாமல் எப்படி அசிங்க அசிங்கமாக பேச, ஏய் வாடா இறங்கி வாடா பார்த்துக்கலாம், ஏய் வாடா அப்படின்னு வண்டியில் திட்டுவான். அப்போ உடனே வண்டியில் இருக்கவன் இறங்கி போயிடுவானா? போகமாட்டான் நிச்சயமாக. ஏன்னா அவனுடைய என்ன இது இருக்குது, அவன் என்ன பேசுகிறான், அவன் யாருன்னே தெரியாது. ஒரு அரை சப்புன்னு விட்டோம்னா அவன் கீழே விழுந்துருவான். சரியா? போதையில் இருந்தவனை கொன்ன பாவத்துக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, சிரிச்சிட்டே அப்படி போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு அனாமத்து பையன் ஏதோ கத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் போவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து அதாவது நே ரெண்டு கார் வந்து மோதிரும், இல்லை ரெண்டு பைக் மோதிரும்னா அந்த சண்டை வேறு மாதிரி இருக்கும். சரியா? இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குல்ல, அந்த மாதிரி ஒன்று தான் அண்ணாமலையோடது.
சார்
அண்ணாமலை சவால் விடுறாருன்னா ரோட்டில் போகிறவன் வந்து எவனையா பார்த்து பேசும்போது என்ன எதிர் பார்ட்டியும் போய் சவால் விடுவானா? விட மாட்டான். அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போவான்.
ஆனால் நம்ம அண்ணாமலை அவ்வளவு இதாகும். ஏன்னா இப்போ மீடியா, சோசியல் மீடியா வந்து ஒரு இளம் வயதினர் ரொம்ப கவனத்தை ஈர்த்திருக்கு. சோசியல் மீடியாவில் அண்ணாமலை எப்பயுமே வந்து ஒரு பேச்சு பொருளாகவே இருக்கார்ல சார்.
பேச்சு பொருளாக வடிவேலு கூட தான் பேச்சு பொருளாக இருக்கார். நீங்கள் மீம்ஸில் பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமலுமா வந்துட்டு இருக்காங்க. இல்லை விஜய் அஜித் வராங்களா? வர மாட்டாங்க. வடிவேல் தான் மீம்ஸை நிறைச்சிருப்பாப்புல ஃபுல்லாக. எப்போவுமே சோசியல் மீடியாவில் டாக் வடிவேலை பற்றி தான் இருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அண்ணாமலையை வந்து முன்னாடி இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து மக்கள் மனதிலும் சரி, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு வந்திருக்காரு, ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஒரு இளைஞர்கள் மத்தியில் நிறைய இடத்துல அண்ணாமலையை வந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
அப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பா பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படி அப்படியே அதாவது அதாவது நீங்கள் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்க.
இப்போ ரிப்போர்ட்டும் அப்படி தானே சார் வருது நிறைய.
அதாவது என்னென்னா, முதல்ல இருக்கிற அண்ணாமலைக்கு இப்போயும் நிறையா மாற்றம் இருக்குது. ஏன்னா வயசாகுதுல்ல, ஒரே வயசாக ஆக மாறத்தான் செய்வாங்க. இப்போ உங்களே கூட சொந்தக்காரங்க பார்த்தாங்கன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறாங்கன்னு வைங்க, அன்னைக்கு பார்த்த மாதிரி இல்லையே, ஆள் பயங்கரமாக வளர்ந்துட்டீங்களே அப்படின்னு ஒரு மாற்றம் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு மாற்றம் தான் அண்ணாமலைகிட்ட தெரியுதே தவிர மித்தபடி ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் அண்ணாமலைகிட்ட தெரிகிற மாதிரி தெரியல. ஸோ அவர் வந்து என்னென்னா, அண்ணாமலை நம்ம வந்து இப்படி இப்படி சொல்கிறோன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அண்ணாமலையோட இன்னொரு பகுதி பார்த்தீங்க அப்படின்னா, அவர்களுக்கு வந்து வாக்கு வங்கியே இல்லாமல் நோட்டா கீழே இருந்ததை மேலே கொண்டு வந்துருவார், மேலே கொண்டு வந்துருக்காரு. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட் ஆகி இந்த படுபாதாளத்தில் விழுந்தான் பாருங்க. இதில் இந்த ஊட்டி குன்னூர் இந்த பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டி கவுந்துரும். கீழே போகிறவனை தூக்கி கொண்டு வந்து மேலே விட்டுருக்காரு. அவன் ஏற்கனவே கால் உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி போச்சு, வயிற்றுல வந்து மரம் குத்தி இருக்குது, ஏன்னா பல்லு உடஞ்சி போச்சு, ஒரு கண்ணு போச்சுன்ற நிலமையில இருக்கான். அவனை கூட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான். கூட்டு வந்து ரோட்டில் வச்சுருக்காரு. இப்போ இவன் கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாலும் அவன் பழைய மனுஷனாக இருக்க மாட்டான். அந்த மாதிரி bjp க்கு ஒரு லெவல் தான் இருக்குது. லெவல் இருந்து குழியில் கிடந்ததை தூக்கி கொண்டு வந்து ரோட்டில் வச்சுருக்காரு. அப்புறம் அப்புறம் ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டு போய் சரி பண்ணாலும் அவன் பழைய மனுஷனாக இருக்க மாட்டான். அவன் ஒரு அளவுக்கு தான் செயல்பட முடியும். அவன் ஒரு ஆத்லெட்டாக இருக்கலாம். ஆனால் அவன் கால் உடஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண, நாலு க பிளேட் வச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்ற நிலமை தான் தமிழ்நாட்டில் bjp. bjp க்கு ஒரு லெவலுக்கு மேலே அதற்கான வளர்ச்சியும் இல்லை. இங்கே உள்ள கலாச்சாரம், கலை, இலக்கியம் எது எதுக்குமே bjp க்கு ஒத்து போகாது. மொழி எதுக்குமே, கடவுள் எல்லாத்துக்குமே வந்து bjp க்கும் இங்கே தமிழ்நாட்டுக்கும் ஒத்தே போகாது அப்படின்றத நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்பீங்க.
சார், கொங்கு மண்டலத்தை குறிப்பாக சொல்ல போனால் அது ஒரு அதிமுக கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. திமுகவும் வந்து கடைசி ரொம்ப தேர்தலை வந்து நிற்கலை, கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க அந்த தொகுதி.
இல்லை, இந்த முறை பத்துக்கு மேற்பட்ட இடங்களில் திமுக நிற்கிது அப்படி ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லவே முடியாது. இப்போ கொங்கு மண்டலத்தில் தான் பதினோரு இடங்களில் வந்து திமுக நேரடியாக போட்டு
ஆ அதான் அது இந்த வருஷம் வந்து கோயம்புத்தூரை வந்து திமுக நாங்கள் போட்டிடுறோம் அப்படின்றத நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை பார்க்குறேன்னா அவங்க போட்டிடுறாங்க. அவங்க இது கோட்டைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதிமுக கோட்டைன்னா ஜெயலலிதா இருக்க வரைக்கும் இருந்த அரசியல் வேறு, கருணாநிதி இருந்த வரை இருந்த அரசியல் வேறு, இப்போ உள்ள இருக்கிற அரசியல் வேறு. இப்போ உள்ள அரசியலில் வந்து பத்து இடத்துக்கு மேலே அவங்க போட்டி போடுறாங்க அப்படிங்கும்போது அவங்க ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜியை பிடிச்சி போட்டுட்டா நாலஞ்சு இடம் போயிடுன்ற மாதிரியான எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு ஒருத்தரை நம்பி எந்த கட்சியுமே கிடையாது. இப்போ அண்ணாமலையே எடுத்துங்களேன், இப்போ bjp யில் அண்ணாமலையை நம்பி இல்லை. ஏற்கனவே தமிழிசை இருந்தாலும் தமிழிசையை தூக்கிட்டு அண்ணா முருகனை போட்டாங்க, முருகனை தூக்கிட்டு அண்ணாமலையை போட்டாங்க, அண்ணாமலையை தூக்கிட்டு அடுத்து யாராவது போடுவாங்க, இவருக்கு வேறு பதவி கொடுக்கப்படலாம் இப்படி. அதனால் எந்த அரசியல் கட்சி யாரையும் தனிநபரை நம்பிலாம் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம மோடிஜிக்கும், அவரே கூட எலெக்ஷனுக்கு அப்புறம் மாற்றி விட்ருவாங்க. அதனால் எந்த கட்சியும் ஒரு தனி மனுஷனை ஃபோக்கஸ் பண்ணி இருக்காது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் திமுக ஃபுல்லாக போட்டி போடுது.
சார், அண்ணாமலை அண்ணா ஒரு விமர்சனம் வச்சார். செந்தில் பாலாஜி வந்து சிறையில இருந்து இயக்கி கொண்டு இருக்கிறாரு, டெய்லி ஃபோனில் வந்து டிஆர்பி ராஜாவுக்கு வந்து எல்லாமே அவர் தான் திரைக்கதை வசனம்லாம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காருன்ற.
இப்போ அந்த அளவுக்கு இப்போ இவங்க வீக்காக இருப்பாங்க. சரி, சிறையிலேருந்து ஒருத்தன் இயக்குறான் இயக்குறாருன்னு வச்சுக்கங்களேன். இப்போ நீ வெளியிலேருந்து இவ்வளோ சுதந்திரம் கொடுத்து இவ்வளோ வண்டி கொடுத்து உங்கள் பிரதமர் வந்து உங்கள் அமைச்சர்கள், உள்துறை அமைச்சர், போனவர் வந்தவரெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணி நீங்கள் போங்கா தானே போக போகிறீங்க. அப்போ அந்த வெயிட் என்னன்றது அப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, திமுக வெயிட்டாக இருக்குது, ஜெயிலில் இருந்து கூட ஒருத்தரால் இயக்கி உன்னைய காலி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நீங்களே பயப்படுறீங்க. அப்படிங்கும்போது அப்போ அந்த கட்சி வலுவான கட்சி தான், அந்த கட்சியை எதிர்த்து நீங்கள் எப்படி ஜெயிக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த வகையில் அண்ணாமலை பயப்படுறாரு அப்படின்னு தான் அர்த்தம்.
சார், வேலுமணி வந்து எஸ்பி வேலுமணி முழு ஈடுபாட்டில் இல்லை, அவருக்கு ஏதோ நிறையா பிரச்சாரத்துக்கு அவர் போகிறதில்ல அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு, அது உண்மையா?
இல்லை, அவர் பிரச்சாரத்துக்கு போயிட்டு தானே இருக்கார். அவர் ஏரியாவில் அவர் போயிட்டு தான் இருக்கார். அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, bjp க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கார். அவர் போகலன்னுலாம் சொல்ல முடியாது, அவர் போயிட்டு தான் இருக்கார் பிரச்சாரத்துக்கு. என்னென்னா இதெல்லாம் கிளப்பி விடுறது தான். ஏன்னா அதாவது வந்து இப்போ நீங்கள் குதிரை சவாரி போகிறீங்கன்னு வைங்களேன், ஒரு குதிரை மேலே ஏறினீங்கன்னா டக்குன்னு சீக்கிரம் போயிடலான்னு அந்த காலத்தில் போவாங்க. குதிரை மேலே ஏறி ஏறி ஒருத்தன் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை டெய்லி இப்போ காலையில் போயிட்டு சாயந்தரம் வந்துக்கிட்டே இருக்கவனு குதிரையே இல்லைன்னா என்ன பண்ணுவான்? நடந்து போக முடியுமா? நாலு நாளைக்கு மேலே அவனால் நடந்து போக முடியாது. அதுக்காக இவன் மேலே குதிரையை ஏற்றி விட்டோம்னா எப்படி இருக்கும்? அந்த கதை தான் bjp உடைய நிலை. அதிமுகன்ற குதிரை மேலே ஏறி ஏறி போயிட்டு இருந்தாங்க, சர சரன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குதிரை இல்லை, இப்போ வெறும் ஆளாக அண்ணாமலை நடந்து போக வேண்டிய நிலைமையில் இருக்குது. அந்த நிலைமையில தான் பாஜக இருக்குது.
இப்போ அதனால அதிமுக ஓட்டை வந்து எஸ்பி வேலுமணி வந்து ஈடுபாட்டில் இல்லை, அதனால எங்க அப்போ அந்த மாதிரி ஓட்டுக்கே.
அந்த மாதிரி ஏதாவது திருடுறது தான் இது. அந்த அவர் இல்லை அதை எனக்கு கொடுத்துருங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பந்தயம் நடக்குது, ஒரு நாலு பேர் செலக்ட் பண்ணுறாங்க ரெண்டாவது ரவுண்டுக்கு. அதில் வந்து இன்னை இப்போ இன்னைக்கு காலையில் இன்றைக்கி ஒரு ஒரு ட்ரையல் வைக்கிறாங்க. அதில் ஜெயிக்கிறது வந்து ஒருத்தரை கழிச்சிட்டு மூணு பேரை கொண்டு போவாங்கும்போது அந்த மூணாவது வந்த ஆள் கொஞ்சம் லேட் ஆகுது வர்றதுக்கு. உடனே இந்த நாலாவது உள்ள சொல்லுவான், பத்து மணி தான் டைம் சொல்லியிருந்தீங்க, அவர் வரல, இல்லை என்னைய சேர்த்துக்குங்க, என்னைய உள்ளே கொடுத்துரு. ஏன்னா இவன் திறமையினால் வரல, ஆட்டையை போடணும்னு பார்க்குறான்னு அர்த்தம். அவன் வர்றதுக்குள்ளே டப்புன்னு லேட் ஆயிடுச்சுன்னு ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் என்னைய சேர்த்துக்குங்க, அவன் வந்தால் லேட்டாக வந்தேன்னு தள்ளி விடுங்க அப்படின்றது போட்டி கிடையாது. சரியா? ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் வந்து அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காப்புல.
கணபதி ராஜகுமார் எப்படி சார் பார்க்கலாம்? ஏன்னா ஜெயலலிதாவால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் அவர் ஒருத்தர்.
ஆமாம், அப்போ இருந்தார்.
அவரோட இது வந்து கோயம்புத்தூர்
இப்போ ஜெயலலிதா செத்துட்டார், அதுக்காக அவர் உடன்கட்டை ஏற முடியும்? அவர் வந்து இருந்தார். அப்போ அரசியல் மாற்றம், இப்போ கட்சி இந்த கட்சி நமக்கு சரியாக வரும்னு வந்திருக்காரு. இந்த கட்சியில் தீவிரமாக பணியாற்றுறாரு. திமுகவும் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் அங்கே வந்து அதிமுக செல்வாக்கான மனிதர் இந்த காலகட்டங்களில். ஸோ அவருக்கு வந்து இந்த சீட்டு கொடுத்துருக்காங்க. அதிமுகவை சேர்ந்தவர்களுடைய ஆதரவும் அவருக்கு நிறையா இருக்குது அப்படின்றதுனால அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க.
அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார் பார்க்கலாம்?
அவரோட வெற்றி வாய்ப்பு இப்போ வந்து அவர் தான் வெற்றி பெற போகிறாருன்ற மாதிரி தான் அங்கே இருக்குது. ஏன்னா வேறு எதிரிகளே இல்லையே. ஒன்று அதிமுக கோட்டைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போ அதிமுக கோட்டை ஏற்கனவே அதிமுக கோட்டையாக இருந்து bjp சேர்ந்து இருந்தப்பயே பிஆர் நடராஜன் ஜெயிக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், திமுக கூட இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை வாங்கி ஜெயிக்கிறார். அப்பயே திமுக அதிமுக bjp கூட முப்பத்தோரு சதவீதம் தான் வாங்கியிருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் உடஞ்சா என்ன ஆகும்? இது ஒரு அஞ்சு, இது ஒரு முப்பத்தஞ்சுன்னு இருபத்தஞ்சுன்னு மாறிடும். அப்போ bjp க்கு இன்னும் ரெண்டு மூணு பர்சன்ட் ஏறுனா கூட அந்த ஓட்டு எதுனா bjp ஏடிஎம்கே ஓட்டு தான் அந்த பக்கம் போகும். இல்லை பொதுவான ஓட்டு போனால் கூட bjp ஒரு பத்து சதவீதம் எட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கும்.
சார், கோயம்புத்தூரை சுற்றி வந்து இந்த மார்வாடி மார்வாடி வெளியிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் அதிகம் இல்லை சார்.
இப்போ
ஸோ அவங்களோட ஓட்டு bjp க்கு வர வாய்ப்பு இருக்குது.
வெளியிலேருந்து அங்கே வந்து வாழ்கிற மக்கள்னா அவர்கள் நீண்ட காலமாகவே அங்கே இருக்காங்க. இன்றைக்கி நேற்று வந்தவர்கள் இல்லை, அவர்கள் ஐம்பது வருடம் அறுபது வருடத்துக்கு முன்னாடி, இப்போ ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி, எண்பது வருடத்துக்கு முன்னாடி வந்தவங்க தான் அங்கே இருக்காங்க. அவர்களெல்லாம் பல்வேறு எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. சென்னையில் இருக்காங்க, நீங்கள் வந்து நீங்கள் நார்த் மெட்ராஸில் நிறையா இருக்காங்க, மத்திய தொகுதியில் நிறையா, மத்திய சென்னையில் இருக்காங்க. அவர்கள் வந்து நீண்ட நாட்களாக செட்டில் ஆகி அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் போய் அவங்க பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வந்து வட இந்திய பற்றோ இல்லை அவர்கள் ஊர் பற்றோ பெருசாக இருக்கும் அப்படின்றத ஒரு ஐம்பது சதவீதம் சொல்ல முடியாது. ஒரு ஐம்பது சதவீதம் வேணால் இருக்கலாம். நம்ம ஊருக்காரு, நம்ம குஜராத் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் பக்கத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் வெளியூரில் போய் இருக்கீங்க. வெளியூரில் போய் இருக்கும்போது கேரளாக்காரர் ஒருத்தர் வர்றார், உங்களுக்கு என்ன பெரிய ஒட்டுதல் இருந்துற போகுது? ஏன்னா அதே மாதிரி இப்போ ராஜஸ்தானிக்கு குஜராத்கார் வராருன்றதுனால பெரிய ஒட்டுதல் இல்லைன்னா கூட அந்த குஜராத்தில் இவரை ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவராக மோடி இருக்கிறதுனால ஒரு சிலர் ஒரு முப்பது பர்சன்ட், அதாவது அதிகபட்சமாக எல்லாரும் போட்டுற மாட்டாங்க. ராஜஸ்தானிகள் பூராமல் குஜராத்திகள் அங்கே கோவையில் இருக்க குஜராத்திகளோ இல்லை வட இந்தியர்கள் யாருமே பனியாசோ யாருமே முழுவதுமாக போற்ற மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு அறுபது பர்சன்ட் அவர்களுக்கு விழுகும். அந்த அறுபது பர்சன்ட் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டாக இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது. அதனால் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லுவேன்.
இப்போ வந்து அண்ணாமலை வந்து இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுக காணாமல் போயிடும், திராவிட கட்சிகள் காணாமல் போயிடும்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே அது
அதுதான் நான் சொன்னேன்ல, ரோட்டில் குடியாரன் ஒருத்தன் வந்து கல் எடுத்து ரோட்டில் வீண் கத்திக்கிட்டு இருந்தான்னா அவன்கிட்ட என்ன அவனுக்கு என்ன பதில் சொல்ல முடியுன்ற மாதிரி தான் இதுவே. நாக்கா அண்ணாமலை குடியாரன் ரோட்டில் ஒரு சில்ட்ரன் நான் சொல்ல வரல.
அவரோட பேஸ்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. அண்ணாமலை ஐபிஎஸ் படித்தவரில் அவரை போய் நம்ம சில்லற நாயின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் என்னென்னா அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோமோ அதை தான் அரசியலில் அண்ணாமலைக்கு பதில் சொல்லுவாங்க.
சார், இப்போ வந்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்க, அதை ஒரே வார்த்தையில் நீங்கள் ஆன்சர் பண்ணால் என்ன? Road show
flop அப்படின்னு வச்சுக்கோங்க.
எப்படி சார் ஒரு மாவட்டந்தோறும் பேசாமல் ரோட் ஷோ மூலியமாகவே ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்களோ?
இல்லை, அதுதான் அது ஃப்ளாப் ஆயிடுச்சு, அது தோல்வியுற்று விட்டது. ஏன்னா ரோட் ஷோன்றது வந்து பேர் தானே இங்கிலீஷ் த வச்சுருக்காங்க. அதாவது சாலை ஊர்வலத்தை தான் ரோட் ஷோன்னு வச்சுருக்காங்க. ஏன்னா ரோட் ஷோன்றதே தப்புங்க. ஏன்னா இப்போ இதாக காட்டுறாங்க, வித்தையாக காட்டுறாங்க, ஷோ காட்டுறதுக்கு. ஷோன்றது வந்து ஒரு அதுக்கோட அர்த்தமே வேறு. ஏன்னா காலங்காலமாக ஜீப்பில் ஏறி கையை எடுத்து கும்பிட்டு ரோடு ரோடாக முக்கியமான வீதிகளில் அரசியல் தலைவர் பிரச்சாரம் பண்ணுறது சகஜம்தான். இதில் என்ன அவர் புதுசாக பண்ணிட்டாருன்னு தெரில. அப்படி இருந்தும் அது பெரிய ஃப்ளாப் ஆயிடுச்சு.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.